களங்கம் இத்துலகம் கழிப்புறமை நெறி விளங்க என் உள்ளே விளங்குமை பொருளே மூவிரு நிலையின் முடிநடு முடிமே ஓவர விளங்கும் பொறுமைமை பொருளே எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமை பொருள்.
கோபம் ஏன் வருகிறது? கோபத்தை எப்படி புரிந்து கொள்வது? எல்லாரும் அமைதியாக இருந்துட்டாங்கன்னா கோபம் வரப்போகிறதில்ல. யாரோ பண்ணுற சேட்டைகள் தான் நமக்கு கோபத்தை உண்டு பண்ணுது. கோபம் வர்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, தன் மீது கொண்ட அக்கறை. என் மீது எனக்கு அதிக அக்கறை இருக்கும் பட்சத்தில் நம்ம யாராவது குறை சொல்லும்போது நமக்கு கோபம் வரும். யாரை பற்றி என்ன நினச்சி, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா, என்னுடைய செல்வாக்கு என்ன தெரியுமா, நம்முடைய ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா என்று அந்த கோபம் மறைமுகமாக வேற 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 சொற்களில் வெளிப்படுகிறது. ஆன்மீக கொள்கைவாதிகள் எல்லாருமே கோபத்தை பற்றி பக்கம் பக்கமாக புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. எல்லா புத்தகத்தையும் படிச்சிருக்கேன். இவங்க எழுதி வச்ச கருத்துக்கள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு அதிகமாக கோபம் வரும், பயங்கரமாக வரும். என்ன எழுதி வச்சிருக்கிறாங்க? கோபத்தை அடக்கி கொண்டு, ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு உட்காருவது எப்படி? சமகால மனிதர்கள் கொடுக்கிற ஆன்மீக விளக்கத்தை எல்லாம் தாங்க முடியாது. அப்படிப்பட்ட விளக்கங்கள். ஆணவம், கன்மம், மாயை எல்லாத்தையும் அடக்கும்பாங்க. காமத்தெல்லாம் அடக்கு. அவங்க சொல்லாதது ரெண்டே ரெண்டு தான். மலம் வரும்போதும் சிறுநீர் வரும்போதும் அடக்குன்னு சொல்லலை. அதுக்கு வழி இருந்ததுன்னா அதையும் சொல்லிடுவாங்க. நம்முடைய வகுப்பை நல்லா கவனிச்சிங்கன்னா சுவாரஸ்யமான தகவல்கள் உங்கள் மனசில் வந்து நின்றுக்கும். அது அப்பப்போ உங்களுக்கு தேவையாகும் போது வழிகாட்டும். அன்புக்கு ஒரு உருவம் இருக்குது அப்படின்னா அன்புக்கான உருவம் எது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருந்ததுன்னா அது ஆசான் திருமூலர். உண்மை உண்மையை உருவமாக பார்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அது ஆசான் திருவள்ளுவர். கோபத்துக்கே ஒரு உருவம் இருக்கா, கோபத்துக்கு ஒரு உருவம் இருக்குன்னா அது ஆசான் சிவவாக்கியார். இப்படி சில உதாரணங்கள் சொல்லும்போது உங்கள் மனசில் பசுமரத்து ஆணி போல பளிச்சுன்னு பதியும். இந்த சமகால ஆன்மீக கொள்கைகள் எல்லாவற்றையும் கொஞ்சம் தூக்கி ஓரமாக வைக்க வேண்டியிருக்கு. ஆன்மீகம் என்ற சொல்லே தமிழ் கிடையாது. இறையியல் என்ற சொல்லு தான் சரியான சொல். இன்னும் ஆழமாக சொல்லணும்னா மெய்யியல் என்ற சொல்லு தான் சரியான சொல். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வழி வேணும், நான் வந்து இறையியல் தளத்தில் பயணிக்க விரும்புகிறேன், எனக்கு மெய்யியல் கோட்பாடுகள் புரிய வேண்டி இருக்கிறது என்றால் நீங்கள் பயணிக்க வேண்டியது ரெண்டு வழி. ஒன்று, சித்தருடைய பாடல்கள் எடுங்க, இது ஒரு வழி. இன்னொன்று, பன்னிரு திருமுறைகளை எடுங்க. இதுதான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய பெரும் பாதைகள். சிந்தனை தெளிவு இருந்ததுன்னா நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இந்த பன்னிரு திருமுறைகளிலும் சித்தர் பாடல்களிலும் சொல்ல வந்த கருத்து என்ன, இப்போ இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் எழுதி கொண்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் இருக்கும் கருத்து என்ன என்பதை பாருங்கள். இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய கருத்துக்களுக்கும் அன்னைக்கு அவங்க சொன்ன கருத்துக்களுக்கு சம்பந்தமே இல்லை. சமூகத்தில் மனநல சிக்கல்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன என்று முகநூலில் நான் கதறிக்கிட்டு இருக்கிறேன். எப்போதுமே வ வரலாற்றை எடுத்து படித்து பார்த்தோம்னா ஒரு ஒரு விடயம் விளங்கும். மக்களுக்கு துன்பம் என்று வரும்போது இறைவனை உணர்ந்தவர்கள் தான் மருந்தாக மாறுவர். இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். மருத்துவ நிபுணர்கள் தமிழ் மருத்துவ வரலாற்றில் மருத்துவம் பார்த்த மருத்துவ நிபுணர்கள் என்ற பட்டியலில் நம்ம நிறைய பேரை பார்த்துருந்தோம். அவங்க எல்லாமே இறையியல் மெய்யியலை கற்றவர்கள், உணர்ந்தவர்கள். அவர்கள் எல்லாருக்குமே மருத்துவம் தெரிஞ்சிருந்தது. எப்படி தெரிஞ்சது? எங்க படிச்சாங்க? இறைவனையே உணர்ந்தவனுக்கு மருத்துவம் பார்க்கறதெல்லாம் ஒரு பெரிய வேலையா? இல்லை அவங்களுக்கு தெரியாத ஒன்றா அதெல்லாம்? இறைவனை உணர்ந்தவனுடைய கை உன் மீது பட்டால் உன்னுடைய வியாதி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அப்படிப்பட்ட அருளாளர்கள் வாழ்ந்த பூமி இது. திருச்சி காவிரி ஆற்றின் கரையில் எந்த காலத்திலோ ஒரு பெண் குழந்தை ஈன்றிருக்கிறாள். அவளுடைய வேண்டுதல் என்ன தெரியுமா? இறைவா, நீயே எனக்கு பேறு பார்க்க வேண்டும், மகப்பேறு பார்க்க வேண்டும். நடந்தது, நல்லபடியா நடந்தது. இன்றைக்கு மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஈசனுக்கு பேரு தாயுமானவன். எனக்கு தாயுமாகி பிரசவம் பார்த்ததால் உன்னை தாயுமானவன், எனக்கு தாயானவன் என்று வணங்குகிறேன் என்று வணங்கியதால் அந்த பெயர் அங்கு நிலை பெற்றது. திருத்தொண்டர்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கிறோம் அப்படின்னா, ஒரு ஊருக்கு திருநாவுக்கரசர் போறாரு. அங்கிருந்த ஒரு மனிதர் அவரை சந்திக்கும் பொழுது அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள், அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நடந்தது என்பதெல்லாம் இன்னைக்கும் வரலாற்று செய்தி. நாள் கணக்குல சீடர்களை வர வைத்து பாடம் நடத்தி கொண்டிருந்தவர்கள் அல்ல நம்முடைய முன்னோர்கள். நினைச்சு பார்க்கவே வியப்பா இருக்கு. திருநாவுக்கரசரை ஒரு முறைதான் மக்கள் சந்தித்திருப்பார்கள். அதன் பிறகு அங்கு நடந்த மாற்றங்கள் எல்லாம் கண்கூடாக வரலாறு பதிவு செய்திருக்கிறது. நம்ம கதையா பேசல, வரலாறு இருக்கு. இந்த ஊருக்கு திருநாவுக்கரசர் வந்து சென்ற பிறகு இந்த ஊர் எப்படி ஆனது என்ற கதையெல்லாம் நம்ம கிட்ட தெளிவா இருக்குது. இயேசு பிரான் சொல்லுவார், நல்லவனை திருத்துவதற்காக நான் இங்கு வரவில்லை என்பார். உண்மைதானே, நீ தான் நல்லவனா இருக்கிறியே, உன்னதுக்கு திருத்தணும்? புனிதமானவர்களின் பாதங்கள் இந்த மண்ணில் பட்ட பிறகு இந்த மண் மீண்டும் மீண்டும் தன்னைத்தானே சீர் செய்து கொண்டது, தன்னுடைய வரலாற்றை மிக அழகாக எழுதி கொண்டது. இப்ப இருக்கக்கூடிய பகுத்தறிவுவாதிகள், நவீன அறிவியலை பற்று கொண்டு மனதில் பிடித்து கொண்டவர்கள் எல்லாம் நம்முடைய இறையியல் கோட்பாடு, மெய்யியல் கோட்பாடுகளெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. ரொம்ப ஜென்யூனாக வாழ்கிறாங்களாமா. அப்படி நினச்சிக்கிட்டு தான் வாழ்வியலை தொலைச்சிட்டாங்க. உளவியலை மிக அழகாக கையாண்டவர்கள் நம்முடைய மூத்த இனம், நம்முடைய முன்னோர்கள், அதுவும் குறிப்பாக மெய்யியலாளர்கள். நம்ம தமிழ் இனம் ஒரு மரபு தொடர்ச்சியை கைவிட்டுருச்சு. அது எப்படின்னா பல பிரிவுகளாக பிரிஞ்சுட்டாங்க. பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள் ஒரு புறம், நவீன அறிவியல் பிடியில் இருப்பவர்கள் ஒரு புறம், இப்போ இருக்கக்கூடிய சாமியார்களுடைய பேச்சை கேட்டு அவங்க கிட்ட தன்னுடைய மூளையை அடகு வைத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒரு புறம், சாதி மதம் இந்த மாதிரியான கொள்கைகளுக்குள்ள சிக்கியிருக்கிற மனிதர்கள் ஒரு புறம், அறிவாளிகள் ஒரு புறம், கல்வியாளர்கள் ஒரு புறம், அரசியல்வாதிகள் ஒரு புறம், இப்படி பல பிரிவுகளாயிடுச்சு. இப்போ முன்னோர் மரபு தொடர்ச்சி எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. கிளாரிட்டியாக ஒரு தகவல் சொல்கிறேன். கோபத்தை பற்றி பேசும்போது நம்ம உளவியலுக்குள்ளே போகிறோம். கிளாரிட்டியாக ஒரு தகவல் சொல்கிறேன்.
சங்க இலக்கியம், இறையியல் நூல்கள், பன்னிரு திருமுறை, நம்ம முன்னோர்கள் எழுதிய எல்லா நூல்களையும் எடுத்து பாருங்க. இதில் எல்லாமே உளவியல் கோட்பாடு ஒன்று தான். அவங்க எப்படி வாழ்ந்தாங்க என்ற கருத்து அப்படியே பதிவாகிறது. உண்மையை பேசி உண்மையாக வாழ்ந்தார்கள். யாருமே பொய் சொல்லலை. உளவியல் கட்டத்தில் எல்லாம் ஒரு இடத்துல வந்து அழகா நின்றுக்கிறாங்க, உண்மையை தான் பேசியிருக்கிறாங்க. எனவே அவங்க எந்த கருத்து பேசினாலும் ஏதோ ஒரு புள்ளிக்குள்ள அப்படி நின்றுவாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக சமூக மனிதர்களுக்கு ஒரு மன பிறழ்வு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணங்கள் பல இருக்கலாம். ஆனா தீர்வு ஒன்றுதான், ஒரு வழிதான். நம்ம முன்னோர் மரபு இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு நீட்சியா நீங்க ஒரு வழியை எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கலாம்னா, நான் சந்திக்கக்கூடிய சில மனிதர்களை பார்க்கும் பொழுது அவங்களுடைய குணாதிசயங்களை நான் கவனிப்பேன். கவனித்த பிறகு அவங்க கிட்ட சொல்லுவேன், உங்களுக்கு சிவவாக்கியருடைய சிந்தனைகள் பொருந்தும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரியான குணாதிசயத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க, நீங்க அவர் அவங்கள படிங்கன்னு சொல்லுவேன். அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கும், ஏங்க என்ன கொண்டு போய் சிவவாக்கியரோட தொடர்பு படுத்துறீங்களே அப்படி இப்படின்னு. அவர்லாம் பெரிய ஆளு, அதெல்லாம் இருக்கட்டும், அவர் ஒரு சிந்தனைய சிந்தனையாளர் என்ற கட்டத்தில் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சித்தர், இறையியலாளர் அப்படிலாம் சொன்னோம்னா கற்பனைகள் அதிகமாயிரும். அவர் ஒரு சிந்தனையாளர். நீங்கள் இன்னைக்கு பேசக்கூடிய கருத்தை பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்காருன்னா அவர் தான் உங்களுக்கான தொடர்ச்சி, அவருடைய நீட்சி தான் நீங்கள் பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு முன்னோர்களில் யாரையோ ஒருத்தரை பிடிக்குது என்றாலே அவங்களுடைய தொடர்ச்சி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும் நல்லா. தொல்காப்பியரை ஒருத்தருக்கு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவருடைய தொடர்ச்சி நீட்சி நீங்கள் தான், அவரை தான் நீங்கள் வலுவாக எடுக்கணும். அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க என்ன மாதிரியான கொள்கைகளை எடுத்துகிட்டு போனாரோ அதை இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன ஸ்டைலில் உங்களால் கொடுக்க முடியுமோ நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். இதுதான் சரி, இதுதான் தவறு என்ற கொள்கைகளுக்குள்ளெல்லாம் நான் வர விரும்பலைங்க. சில பேருக்கு வள்ளலாரை பிடிக்கும். இன்றளவும் அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஒரு எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு அடிப்படை அன்பு வந்து மனதின் அடி ஆழத்தில் இருக்கும். இப்போ அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவசியம் நீங்கள் வள்ளலாரை படிங்க, உங்களுக்கு அவர் கை கொடுப்பார் என்று சொல்லுவேன். இதை வந்து ஒரு ஆன்மீக சாயம் இல்லாமல் ஒரு அமானுஷ்யம் அப்படி இப்படின்லாம் புரிஞ்சுக்காம யதார்த்தமாக புரிஞ்சுக்கணும். கலாச்சாரங்கள் மாறினாலும் பண்பாடு மாறக்கூடாது. ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு, நவீன கால உடையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு நீங்கள் சிவவாக்கியரை பேசுங்க, தொல்காப்பியரை பேசுங்க, பனம்பாரனாரை பேசுங்க, மறைமலை அடிகளை பற்றி பேசுங்க. கோபத்தை கட்டுப்படுத்த சொல்லித்தர்றாங்க அல்லது கோபத்தை சமாளிப்பதற்கு சொல்லித்தராங்க இப்போ இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள். அதுக்கெல்லாம் தாண்டி திருமூலருடைய பார்வையிலிருந்து பார்க்கணும். அவர் என்ன சொல்கிறாரு? ஐந்தடக்கு ஐந்தடக்கு என்பார் அறிவிலார், ஐந்தும் அடங்கும் அமரரும் அங்கில்லை. அந்த வரிக்கு விளக்கம் பாருங்க. ஐந்தடக்கு ஐந்தடக்கு என்பார் அறிவிலார். இந்த அஞ்சு புலன்களையும் அடக்க வேண்டிய அவசியம் இல்லையா சொல்றது யாரு? திருமூலர் சொல்றார். திருமூலர் வாழ்ந்த காலகட்டத்தில் அறிவில்லார் என்ற சொல்லெல்லாம் பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா எல்லாமே மெத்த படித்தவர்கள். ஒரு பெரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அந்த நூலை வாங்கி பார்க்குறாருன்னா அபச்சாரமான சொற்கள் வந்து இருக்கக்கூடாது. உடனே கேள்வி கேட்பாங்க, அடுத்தவன் அறிவு இல்லைன்னா உனக்கு அறிவு இருக்கணும்ல. திருமூலருக்கு மட்டும்தான் அறிவில்லாதவனே என்று தன்னுடைய நூலில் எழுதுவதற்கு ஒரு திராணி இருந்தது. அந்த அளவுக்கு அவருக்கு தெளிவு இருந்தது. ஐந்தடக்கு ஐந்தடக்கு என்பார் அறிவிலார். அன்னைய காலகட்டத்தில் அது பெரிய கருத்து.
எல்லாரையும் மிரட்டி போட்ட கருத்து. எல்லாரும் குருநாதருமே ஐம்புலன்களை அடக்கி உட்கார்னு சொல்லும்போது ஒருத்தர் மட்டும் அறிவில்லாதவன் தான் அப்படி சொல்லுவான்னு சொல்றார். ஐந்தும் அடங்கும் அமரரும் அங்கில்லை. இந்த அஞ்சு புலன்களும் அடங்கும், நீ அடக்கிறல்ல அடங்கும், அடங்காமலாம் போயிடாது. ஆனால் நீ நினைக்கக்கூடிய ஒன்று அங்கே இல்லைங்கிறார். நீ எதுக்காக இந்த அஞ்சு புலனையும் அடக்கிறியோ அது அங்கே இல்லை. ஐந்தும் அடக்கா அறிவு அறிந்தேனே என்பது அவருடைய கடைசி வரி. ஐந்து புலன்களையும் எப்படி கையாளணும்னு சொல்லியிருக்கிறார். பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு மேய்ப்பாரும் இன்றி வெறித்து திருவன மேய்ப்பான் கண்டுகொண்டு வெறியும் அடங்கினால் பார்ப்பசு ஐந்தும் பாலா சொரியுமே. பால், பசும்பால் புனிதமானது என்று நீங்கள் கருதினால் அந்த பாலை விட இவர் எழுதிய இந்த பாடல் மிகவும் ருசிகரமானது என்று நான் சொல்கிறேன். பார்ப்பான்னா நம்ம தான், சரிங்களா? சரம் பார்ப்பவன் பரம் பார்ப்பான் என்று ஒரு பொருள் இருக்கு. பார்ப்பான்னா நம்ம தான். அப்ப பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, இந்த உடம்புக்குள்ள ஐம்புலன்கள் இருக்கு. மேய்ப்பாரும் இன்றி விரித்து திரிவன, நம்ம தான் மேய்க்கிறவன். இந்த அஞ்சு புலன்களை நம்ம மேய்க்கவே இல்லைல்ல. கண்ணு அது பாட்டுக்கு எதையோ பார்க்குது, காது எதையோ கேட்குது, வாய் என்ன பேசுறதுன்னு தெரியாமலே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எதை சாப்பிட்றதுன்னு தெரியாமலே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தற்காலிக சுகங்களை எண்ணி எண்ணி இந்த உடம்பும் பாழடைந்து கொண்டிருக்கிறது. இதுதான் மேய்ப்பாருமின்றி வெறித்து திரிவன, வெறிச்சு போய் தெரியுதான் இந்த ஐம்புலன்களும். யாரு மேய்க்கிறவன் சரியா இல்லை, நீ சரியா இல்லை, ஐம்புலன்களையும் மேய விட்டுக்கிட்டு இருக்கிற. மேய்ப்பான் கண்டுகொண்டு, ஒருவேளை உள்ளுணர்வில் நாம் எச்சரிக்கையாக இருந்து இந்த ஐம்புலன்களையும் கண்டுகொண்டோம் என்றால் பார்ப்பசு ஐந்தும் பாலா சொரியுமே அப்படிங்கிறார். இந்த ஐம்புலன்களும் நமக்கு இன்பத்தை தவிர வேறு எதையும் தராது. வாழும்போதே, இங்கு வாழும்போதே இன்பமாக வாழுங்கள் என்று சொல்லிக் கொடுத்த முதல் உள்ளம் ஆசான் திருமூலர் தான். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வார்த்தையை பல பேர் சொல்லுவாங்க, சொன்னவரே அவர் தான். அவருடைய வார்த்தையை தான் கடை வாங்கி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையை நாம் அடைந்திருந்தோம் என்றால் நம்ம மனசிலிருந்தே அந்த சொல் வெளிப்படும். நம்ம அடையலை. உள்ளுணர்வு தான் எல்லாமே. உள்ளுணர்வு என்ன நிலையை அடைகிறதோ அதற்கு பொருத்தமான சொற்களை வாய் வந்து கக்கும். அதை தான் திருவள்ளுவர் அழகாக சொன்னார், புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பூரா பயலும் பேசுறது எப்படின்னு கற்றுக்கிட்டு பேசுகிறான். இவனை என்ன செய்யறது? பேச்சு பயிலரங்கம்னு இருக்குது, எப்படி பேசுறதுங்கிறத கற்றுக் கொடுக்குறான். ஏ உள்ளே இருக்கிற நிலையை தான் பேசணும், எல்லாத்தையும் பேசக்கூடாது. இது ஒரு கலையாக வளர்த்து எடுத்துக்கிட்டு போகும்போது தான் அதை கேட்குறவங்களுடைய மனசு குப்பை தொட்டியாக மாறிடுது. டிவியில் சீரியல், நாடகம், செய்தி வாசிக்கிறதெல்லாம் பேசுகிறானே, அஞ்சு நிமிஷம் கேட்க முடியுதா? நம்மளாம் இப்போ டிவி பார்த்து ரொம்ப வருஷமாச்சு.
நம்ம பேச வந்த தலைப்பு கோபத்தை எப்படி புரிந்து கொள்வது. இப்போ கோபத்தை புரிந்து கொள்வதற்கு ஐம்புலன்களையும் அடக்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிஞ்சுதுங்களா? திருமூலரே சொல்லிட்டார். இப்போ அடுத்ததா திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி இனமெனும் ஏமா புனையச் சுடும். கோபத்துக்கு சரியான சொல் வந்து சினம்தான். நம்ம அவ்வை கிழவி சொல்லுச்சுல்ல, ஆறுவது சினம். சினத்தினோட சினத்துக்கே இலக்கணம் அதாங்க. முடிஞ்சு போச்சு. நம்ம ஆளுங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, அவங்களுக்கு வேறு வேலை இருந்திருக்கும் போல இருக்குது. எதாக இருந்தாலும் ரெண்டே வரி தான், ரொம்ப பேசாதப்பா போர் அடிக்குது. ரெண்டு வரி, சினம் ஆறுவது சினம், முடிஞ்சு போச்சா? ரொம்ப பெருசாலாம் சிந்திக்க வேண்டியதில்லை. போட்டு பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கம் பக்கமாக நூல் எழுதி முடியல. எளிமையாக சொல்லிட்டு போகிற கருத்தை ரெண்டு சொல்லு தான். அவங்க ஔவையார் கூட நிறைய எழுதலை, ரெண்டு சொல், சினம் ஆறுவது சினம், முடிஞ்சு போச்சு. கோபம் தனியும் ஆறும். கோபம் சூடாக இருந்தால் தானே ஆறுதல். அது என்னென்னா ஆறுதல்ங்கிற சொல்லு நல்ல சொல். யாராவது சோகத்தில் இருந்தால் கூட ஆறுதல் சொல்லுவோம் இல்லையா? கோபத்தில் இருந்தாலும் ஆறுதல் சொல்லலாம். அப்போ ஏதாவது சூடாக டீ கீ இருந்ததுன்னா கொஞ்சம் ஆறட்டும் வைப்பா, சூடாக அவ்வளோ சூடாக குடிக்க மாட்டோம், ஆறட்டும். அப்போ ஆறுதல்ங்கிறது நல்ல சொல். கோபம் என்பது வெப்பத்தை குறிக்கும். மருத்துவ பாடங்களிலெல்லாம், மரபு வழி சார்ந்த மருத்துவ பாடங்களிலெல்லாம் கோபம் என்பது உடம்பில் இருக்கக்கூடிய வெப்பத்தை தூண்டிவிடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஐயன் திருவள்ளுவர் வந்து சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி, சினம் யாருக்கிட்டெல்லாம் சேருதோ அவங்கள கொன்னுடும், அவங்களை சார்ந்தவர்களையும் கொன்னுடும்னு சொல்கிறாரு. இது பல பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது. இதை கேட்ட உடனே எல்லாரும் கோவப்படாமல் இருக்க போகிறதில்ல, எனக்கும் தெரியும். மனசில் வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் வேலை செய்யும். கருத்து கேட்ட உடனே திருந்திட்டா எனக்கு நம்பிக்கை, நம்ப மாட்டேன், நம்பிக்கை கிடையாது. ஒரு பேச்சை கேட்டு விட்டு உடனே வாழ்க்கையில் மாற்றம் வந்துருச்சுன்னா ஏதோ நடிக்கிறீங்கன்னு அர்த்தம், யாருக்கோ அதை நடித்து காட்ட விரும்புகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு கருத்தை கேட்டாச்சு, உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, ஆனால் நீங்கள் அதை கடைபிடிக்க கூட கடைபிடிக்கலை அப்படின்னா கூட என்னைக்காவது ஒரு நாள் கடைபிடிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். என்னுடைய பொறுப்பெல்லாம் இதுதான் கருத்து என்று உங்கள் மனசுக்குள்ளே தள்ளிடணும், அவ்வளோதான் என் வேலை. நம்முடைய முன்னோர்கள்லாம் நிறைய பேசுகிறதே இல்லைங்க, ரொம்ப ஷார்ட் ஃபார்ம். ஏன்னா இந்த நவீன காலத்தில் எல்லாருமே ரெண்டு வரிக்கு மேலே படிக்க மாட்டாங்க, அவ்வளோ மன அழுத்தத்துக்கு எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போல்லாம் நூல் வாசிக்கிற பழக்கமே போயிடுச்சு. நான் பல நேரங்களில் நினைப்பேன், இந்த மனிதர்களுக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து முழுமையாக வாசிச்சுட்டு வைக்கிறதுக்கு கூட முடியலையே, இன்னைக்கு எல்லாரும் இவ்வளோ மன அழுத்தத்தில் இருக்கிறாங்களே. இன்னொரு பக்கம் இப்போ சமகாலத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிற எழுத்தாளர்கள் எல்லாற்றையும் பார்க்கும்போது, ஐயோ இவங்க படிக்கிற நூலை இவங்க படிக்காமல் இருந்தாலே நல்லது அப்படின்னு தோணுது. அதனால தான் அவருக்கு புரிஞ்சிருக்கு திருவள்ளுவருக்கு, இந்த நவீன யுகத்தில் நிறைய படிக்க மாட்டான், ரெண்டு வரி தான் படிப்பான். அதனால் அன்னைக்கே அதை உணர்ந்து ஒன்னே முக்கால் அடி தான் எழுதியிருக்கிறாரு. குறுஞ்செய்தி தான் படிப்பான் எல்லாருமே, ஒன்னே முக்கால் வரி தான் மனசில் ஊறுங்க. அப்படிப்பட்ட மந்திர சொற்கள் அவை. சும்மா போகிற போக்கில் ஏதோ ஒரு வார்த்தை எடுத்து எழுதி வச்சுட்டு போகல. மந்திர சொற்கள் மனசுக்குள்ளே போட்டால் ஊறிக்கிட்டு கிடக்கும், அது ஒரு நாளைக்கு வேலை செய்யும். என்னுடைய மனசில் தனித்துவமாக நிற்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா, தொல்காப்பியர் கூட படித்த கிளாஸ்மேட், ஒரு சாலை மாணாக்கர் என்று வரலாறு பதிவு செய்திருக்கிறது, பனம்பாரனார். பணம் பனம்பாரனாரை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. தொல்காப்பியத்துக்கு அணிந்துரை எழுதி கொடுத்த சிங்கக்குட்டி. தொல்காப்பியமே எவ்வளோ பெரிய இலக்கண நூல், அதுக்கு அணிந்துரை எழுதி கொடுக்கணுன்னா எப்படிப்பட்ட அறிவு இருக்கணும். அந்த முன்னுரையிலேயே நான் நின்றுட்டேன். யார் யா இருந்தாலும் இவர் இவர் வேறு ஏதாவது நூல் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு பாருங்கன்னு சொல்கிற அளவுக்கு என் மனசு ஆகிப்போச்சு. அவர் எதுவும் எழுதலை, அந்த முன்னுரையோடு அவ்வளோதான். ஒரு மனுஷன் வாழ்ந்தான் என்பதற்கான அடையாளமே அந்த முன்னுரை தான். அது ஒரு நாலு வரி. ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பதற்கான ஆகச்சிறந்த அடையாள அடையாளமே இந்த பாட்டு தான். அப்படிங்கும்போது எவ்வளோ பெருமையாக இருக்குது. எத்தனையோ பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க, சித்தர்கள் நிறைய எழுதியிருக்கிறாங்க, திருக்குறள் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கு, திருமந்திரம் எழுதியிருக்குது, திருப்புகழ் எழுதியிருக்குது, பெரிய புராணத்துக்கு அவர் சேக்கிழாரை பற்றி சொல்லவா வேணும், எத்தனையோ பாடல்கள் இருக்குது. தாயுமானவர் என்ற ஒரு மகானெல்லாம் வாழ்ந்திருக்கிறாருன்னா அவ்வளோ பாடல்களும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு சான்று சொல்கிறது. ஆனால் இந்த பனம்பாரனார் அணிந்துரையிலேயே நிற்கிறாரே. பனம்பாரனார் இயற்றியது என்றதுதான் அந்த செய்யுளுக்கு தலைப்பு. இயற்றியதான் கிட்டத்தட்ட ஒரு நாலு பாடல் தான் எழுதியிருக்கிறாரு, அது இயற்றியதான். நாலு பாடலை உட்காந்து இயற்ற அந்த அவர் ஒரு நூல் எழுதியிருக்கலாம். நான் ரொம்ப மனசில் ஏங்கியிருக்கிறேன். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து வழக்கஞ்செய்யிலும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்துநூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே போக்கரு பணுவல் நிலந்திரு திருவிற்பாண்டியன் அவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டாசான்கரில் பகந்தெறிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்குநீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல் புகழ் நிறுத்த படிமையோனே. திருவள்ளுவர் சொல்றார் இல்லையா, அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்னு. நான் பேசும்போது என்னுடைய மன தூய்மை கேட்பவர்களுக்கு தெரியும்னா, நூல் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அது என்ன சொற்கள் வெளிப்பட்டிருக்கிறது அவருடைய மனசிலிருந்து என்று பார்க்கும்போது எழுதியவரினுடைய உளவியல் நமக்கு பிடிபடும். அவருடைய ஒரு புத்தகம் படிக்கிறீங்கன்னா அவங்களுடைய அகந்தூய்மை உங்கள் மனசுக்கு தெரியும். பனம்பாரனார் அப்படிப்பட்ட ஒரு வேலை தான். தொல்காப்பியே தூ தொல்காப்பியத்தையே தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு செய்யுள். அந்த ஒரு செய்யுளின் வழியாக அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சினம் முறையான செயல் வழிபட வேண்டும் என்று இறையை வேண்டி நிறைவு செய்யும்.
வணக்கம் ஐயா, நான் தஞ்சாவூர்லேருந்து சரவணகுரு பேசுகிறேன். இந்த பட்டயப்படிப்பு எனக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து முன்னாடிலாம் வந்து இதெல்லாம் கிடைக்குமான்னு நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இதை நீங்கள் வந்து எளிமைப்படுத்திருக்கீங்க. ஏன்னா முன்னாடி வந்து அது பரம்பரையாக ஒரே ஆள்கிட்ட இருந்துச்சு. அதனால வந்து அவங்கள்ட்ட வந்து ஈஸியாக நம்ம இந்த பயிற்சியை கற்றுக்க முடியாது. கற்றுக்கணும்னாலும் அவங்கள்ட்ட இருந்து கூட இருந்து நம்ம பல வருடங்கள் இருக்க வேண்டணும். அப்புறம் அவங்கள்ட்ட கற்றுக்கணும். அதுமாரி அமைப்பு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வீட்டில் இருந்து கற்றுக்கிறது மாதிரியும், தேவைப்படும் போது நேரடியாக கத் நேரடியாகவும் ஈஸியாக கற்றுக் கொடுக்குறீங்க. எங்கள் குடும்பத்தை ஒரு ஆரோக்கியமாக மாற்றுறதுக்கு வழி வைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ இப்போ பாடம் எடுக்கிறதெல்லாம் வந்து தெளிவாகவும் நமக்கு புரியும்படியாகவும் ஈஸியாக ம மருத்துவத்தை கற்றுக் கொடுக்குறீங்க. நல்லா ரெண்டு வாரமும் சூப்பராக இருந்துச்சு. நன்றி. போன இப்போ வகுப்பு நேற்று வந்து ரொம்ப சுவாரஸ்யம் நிறைஞ்சது இருந்துச்சு. நீரிழிவு நோய்னா என்னன்னு தெரியாமல் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு சரியான விளக்கம் கொடுத்தீங்க. நீர் இழப்பு தான் நீரிழிவு நோய்ன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எல்லா நோய்க்கும் சிறந்த விளக்கங்கள் கொடுத்தீங்க. முக்தினா என்ன அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமாக இருந்தது. ஆனால் அது எப்படி கருத்துலாம் வந்து நல்ல ஒரு ஆழ ஆழ்ந்த கருத்தாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் வந்து நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆசு குரு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு. ஆனால் எங்களோட எங்கள் பழகி எங்களோட அமர்ந்து எங்களோட டீ சாப்பிட்டு, அதாவது குருங்கிறவங்க அப்படியே எங்களோட ஐக்கியமாகிட்டீங்க அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இதுமாரி குரு கிடைக்கிறதுக்கும் இதுமாரி வகுப்பு கிடைக்கிறதுக்கும் ஏதோ ஒரு மு முற்பிறவியில் ஏதோ ஒரு பாசப்பிணைப்பாக என்னன்னு தெரியல, புரிஞ்சிக்க முடியல. கிடைச்சிருக்கிறது நன்றி. உங்களை மாதிரி குரு கிடைச்சதுக்கு நன்றி. தொடர்ந்து இன்னும் பல வகுப்புகளில் உங்கள் சேவை இன்னும் சிறப்பாக இருக்கும் நம்பிக்கையோட இந்த வகுப்பு எனக்கு நிறைவாக இருந்துச்சு. நன்றி.